அண்ணே, மாச கடைசி ஆயிடுச்சு, கையில வேற செலவுக்கு காசு இல்லை. ஒரு 500 ரூபா இருந்தா கொடுங்கண்ணே, இந்த மாதம் சம்பளம் வந்தவொடனே கொடுத்துட்றேன்.
தரேன். வாங்கிக்கலாம். சரி, இந்த மாதிரி ஓட்டு போடுறதுக்கு ஊருக்கு போறியா?
எங்கண்ணே ஊருக்கு போயிட்டு வந்தா 2000 செலவாகுது. அன்னைக்கு வேலைக்கு லீவ் போட்டா ஓனர் சம்பளத்தை பிடிச்சிடறாரு. எப்படிண்ணே போய் ஓட்டு போடுறது?
ஆனானே சிட்டி முழுக்க பேனர் வைக்கிறாங்க, எல்லா பேரும் ஓட்டு போடணும், ஓட்டு போடுறது நம்மளோட கடமை அப்படின்ட்டு. நம்ம செலவுக்கே காசு இல்லாமல் இருக்கோம், எங்கண்ணே ஊர்ல போய் ஓட்டு போட்டு வர? ஐபிஎல் பார்க்க போகிறவங்களுக்கு பஸ்ஸு மெட்ரோ ஃப்ரீன்றாங்க. 10,000 ரூபா 20,000 ரூபா டிக்கெட் கொடுத்து வாங்குறவங்களுக்கு அந்த பஸ் டிக்கெட் வாங்க முடியாதானே?
தம்பி, நான் படிப்பறிவு இல்லாதவன் தான். ஒரு ஐடியா எனக்கு தோணுது.
சொல்லுங்கண்ணே.
இந்த ஐடியா மட்டும் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா 100% இல்லை 200% ஓட்டு போடல எல்லாருமே.
அது எப்படிண்ணே?
உனக்கு ஓட்டு வந்து சேலத்தில் இருக்கு, இங்கே லீவ் போட சம்பளம் பிடிச்சிக்கிறாங்க.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
இப்போ வந்து ஓட்டர் ஐடியை பஸ்ஸில் கொண்டு காமிச்சு எனக்கு சேலத்தில் ஓட்டு இருக்கு, நான் ஓட்டு போட போகிறேன் அப்படின்னு சொன்னேன்னா உனக்கு பஸ்ஸில் ஃப்ரீ. ஓட்டு போட்டு ரிட்டர்ன் வரும்போது கையில் மை வச்சிருப்பாங்களா, அந்த மையை காமிச்சுன்னா உனக்கு வரும்போது ஃப்ரீ. இங்கே லீவ் போட்டதுக்கு சம்பளமும் கொடுத்துருவாங்க. இந்த சிஸ்டம் வந்துருச்சுன்னா 100% இல்லை 200% ஓட்டு போடுவாங்க எல்லாருமே. புரியுதா? இதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியா. வரணும்.
அதே மாதிரிண்ணே எனக்கு ரேஷன் கார்டு வெளியூரில் இருக்குது, நான் இங்கே இருக்கிறேன், இங்கேயே பொருள்லாம் வாங்கிடுறேன். அதே மாதிரி ஓட்டு வெளியூர்லேயே இருந்தாலும் இங்கேயே ஓட்டு போடுற மாதிரி கொண்டு வரலாம்லானே.
5 வருஷத்துக்கு இப்போ வெளியூர்ல வேலை பார்க்க போகிறவங்களா திருவிழா திருவிழாவுக்கு ஊருக்கு போவாங்க.
ஏன்னா மக்களுக்கோசரம் தானே சட்டம், சட்டத்துக்கோசரம் மக்கள் கிடையாது இல்லைண்ணே.
இது ஒரு திருவிழா மாதிரி நினைச்சிட்டு 5 வருஷத்துக்கு ஒருக்கா வரும். இப்போ வெளியூர்ல வேலை பார்க்க போறவங்களா திருவிழா திருவிழாவுக்கு ஊருக்கு போவாங்க. இது ஒரு திருவிழா மாதிரி நினைச்சுக்கிட்டு போனா சொந்த பந்தங்கள் எல்லாம் ஒரு நாளைக்கு ஜாலியா இருந்து பார்த்துட்டு ஓட்டையும் போட்டுட்டு அவன் உரிமையை விட்டு கொடுக்காம ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்துடுறாங்கல்ல, அதுக்காக இது அதனால தானே இருக்கும்.
ஆமாண்ணே, சூப்பர்ண்ணே. எங்கள் மாமா கூட கவுன்சிலர் நிற்கிறாரு, அவரே நேரடியாக பார்த்த மாதிரி இருக்கும், ஒரு சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். அவர்லாம் நல்ல ஒரு ரொம்ப நல்ல ஒரு மக்களுக்காக நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு.
ஆமா, அதனால மக்களாகி எல்லாருமே 200% ஓட்டு போடணும். இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வரணும்னு நாங்க இளைஞர்களாக ஒரு 3 பேர் கேட்டிருக்கோம்.
மக்கள் இடத்துல இருந்து ஒரு மக்களில் ஒருவராக நாங்கள் இதை வந்து வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு எங்களுக்குள்ளே பேசிக்கிறோம்.
ஆமா,
அது எப்படி நடக்கும்னு தெரியல. கடவுள் கையிலையா, இல்லை அரசாங்கம் கையிலையா, இல்லை உங்கள் கையிலையா, என் கையிலையா, மக்கள் கையிலையா, அது யார் கையிலன்னு தெரியல. நடந்தால் நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஆட்கள் என்ன மாதிரி ஆட்கள்லாம் கொஞ்சம் கஷ்டப்படாமல் நல்லா இருக்கும்.
எல்லாரும் ஓட்டு போடுங்க.
ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த்.